வணக்கம், நான் நிரோஷன். இந்த இந்த இருங்க பார்க்க எனக்கு நிறைய கதைகள் தான் ஞாபகத்துக்கு வருது. உண்மையா இது வெண் சோளம், சிறு சோளம் இறுங்கு என்று சொல்லுவோமே. ஒரு ஒரு இடங்கள்ல ஒரு ஒரு இது பேர். இதுண்ட கதை என்னன்னா, இவர் வந்து அப்படியே டிரெக்டாக சீட்ஸை வந்து நேராக விதைச்சி விட்டுட்டார். இவ நாற்றும் நடையில புல்லும் களையும் எடுக்கையில் ஒன்றுமே செய்யல. அவருடைய சிந்தனை என்னன்னா, வர்றது விரட்டுக்கும் சும்மா 12 இடம் தானே, பனியோட போட்டு நான் இதை போட்டிருக்கிறேன், வர்றதை கண்டு கொள்ளுவோம். உண்மையா சில அதை அவருக்கு அந்த முடிவில் வந்து இவர் அந்த கதிர்கள் எல்லாம் போட்டா பிறகு இப்போ இருக்கிற நிலைமைக்கு பார்த்து அவரே ஆச்சரியப்பட்டு மனவேதனையும் கொண்டிருக்கார். என்னென்னா, இதை விட நாங்கள் வடிவாக பார்த்திருந்தா இதில் அதி அற்புதமான பலன்களை கிடைச்சிருக்க வேண்டாம். உண்மையாகவே அதான் நான் சொல்றது என்னென்னா, சிறுதானியங்கள் வந்து தரிசு நிலங்களை விளைநிலமாக்கக்கூடிய அதிக சக்தி கொண்டவை. நன்றி.